உலகத்திலே 200 கோடி முஸ்லீம்கள் பின்பற்றக்கூடிய ஒரு தலைவர், உலகத்தில் ஒரே ஒரு மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இன்றைய காலத்திலே அரசியல்வாதிகளும் சரி, மன்னர்களும் சரி, அரசவையிலே இருந்தவர்களும் சரி, தங்களுடைய வாரிசுகளுக்காக, தன்னுடைய நிகழ்காலத்திற்காக அவர்கள் ஆடம்பர வாழ்க்கையிலே நிலைத்திருப்பார்கள். நாம் வரலாற்றை புரட்டி பார்த்தால் தெரியும். அப்படி 200 கோடி முஸ்லீம்களால் பின்பற்றக்கூடிய இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே அவர்களுடைய வீடு எவ்வாறு இருந்தது என்பதையும், அவர்கள் மரணிக்கக்கூடிய தருணத்திலே அவர்களுடைய வீடு எவ்வாறு இருந்தது என்பதையும் தான் இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு உள்ளே நாம் செல்லுவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை நபிமொழிகளை பதிவு செய்திருக்கக்கூடிய புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 729வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் தம் அறையில் தொழுபவர்களாக இருந்தார்கள். அவர்களின் தலையை மக்கள் பார்க்கும் அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு குட்டையாக இருந்ததாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். மேலும் புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பில் 382வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நாம் இப்பொழுது பார்த்தோம் நபிகள் நாயகத்தினுடைய வீடின் உயரம் எவ்வாறு இருந்தது. இப்போது அகலத்தை பார்ப்போமா? வாருங்கள். புகாரிலே 382வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி, நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்பாக தூங்கிக் கொண்டிருப்பேன். என்னுடைய இரண்டு கால்களும் அவர்களை முன்னோக்கி இருக்கும். அவர்கள் சுஜூது, அதாவது தொழுகைக்காக தன்னுடைய தலையை பூமியிலே வைப்பதற்காக என்னுடைய காலில் மெதுவாக தட்டுவார்கள். நான் மடக்கிக் கொள்ளுவேன். அவர்கள் சுஜூது செய்துவிட்டு எழுந்து விடுவார்கள். நான் காலை நீட்டிக் கொள்ளுவேன். இவ்வாறு தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீடு அகலம் இருந்தது. அன்றைய காலகட்டத்திலே மின் விளக்குகள் இல்லாவிட்டாலும் அன்றைய நேரத்திலே சில வீடுகளிலே எண்ணெயால் எரியக்கூடிய விளக்குகள் இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், எங்களின் வீடுகளில் விளக்குகள் கூட கிடையாது என்கின்றார்கள் நபிகள் நாயகம் அவர்களுடைய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு பாய் ஒன்று இருந்தது. பகலில் அதை விரித்துக் கொள்ளுவார்கள், இரவில் அதையே அறை போன்று அமைத்துக் கொண்டு தொழுவார்கள். மக்கள் அவர்களுக்கு அருகே விரைந்து வந்து அவர்களை பின்தொடர்ந்து தொழுவார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரிலே 730வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய விரிப்பு எவ்வாறு இருந்தது, அவர்கள் படுக்கையின் விரிப்பு எவ்வாறு இருந்தது என்பதை புகாரிலே 6456வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. அன்னை ஆயிஷா ரலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், பேரிச்சம் நாரினால் நிரப்பப்பட்ட பதனிடப்பட்ட தோலே இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படுக்கை விரிப்பாக இருந்தது என்று அன்னை ஆயிஷா ரலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள். யார் இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்? மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் மன்னர். அன்று இவர் சொன்னால் சஹாபாக்கள், இவருடைய தோழர்கள் இவருக்காக எதுவும் செய்வதற்கு தயாராக இருந்த அந்த காலகட்டத்திலும் கூட எளிமையை விரும்பினார்கள், எளிமையாக வாழ்ந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே எவ்வாறு இருந்தார்கள் என்பதை நாம் புகாரிலே 5413வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது. நான் ஜஹல் இப்னு ஸஅத் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நன்கு சலித்து சுத்தம் செய்யப்பட்ட மாவில் தயாரிக்கப்பட்ட வெள்ளை ரொட்டியை சாப்பிட்டது உண்டா என்று கேட்டேன். அதற்கு ஜஹல் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை இறை தூதராக அல்லாஹ் தேர்ந்தெடுத்ததில் இருந்து தமக்கு அவன் இறப்பை அளிக்கும் வரை, அதாவது மரணத்தை கொடுக்கும் வரை சலித்த சுத்தமாக்கப்பட்ட மாவினாலான வெள்ளை ரொட்டியையோ பார்த்ததே இல்லை என்று பதில் தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு தோழர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறக்கும் வரை அவர்களின் குடும்பத்தார் தொடர்ந்து 3 நாட்கள் வயிறு நிரம்ப உணவு உண்டதில்லை என்கின்றார்கள். மேலும் தன்னுடைய குடும்பத்தார்கள் தொடர்ந்து பட்டினியால் இருந்த சமயத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருந்த ஒரு யூத மனிதரிடம் தன்னுடைய கவசத்தை அடமானமாக கடனாக வைத்தார்கள். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 2069வது ஹதீஸாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தொடர்ந்து 10 ஆண்டுகள் பணிவிடை செய்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் தீட்டப்படாத கோதுமையில் தயாரிக்கப்பட்ட ரொட்டியையும் வாசனை நீங்கிய உருக்கப்பட்ட கொழுப்பையும் கொண்டு சென்றேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களின் கவசத்தை மதினாவில் உள்ள ஒரு யூதரிடம் அடமானமாக வைத்து அவரிடமிருந்து தம் குடும்பத்தினருக்காக தீட்டப்படாத கோதுமையை வாங்கியிருந்தார்கள். முஹம்மதின் குடும்பத்தினரிடம் தீட்டிய கோதுமையில் ஒரு சாவு, பிற தானியத்தில் ஒரு ஷாவு இருந்ததில்லை. புகாரியிலே அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னொரு செய்தி 5385வது ஹதீஸாக இடம்பெறுகின்றது.
நாங்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்தோம். அவர்களுடன் அவர்களுக்காக ரொட்டி தயாரிப்பவர் ஒருவர் இருந்தார். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாம் இறக்கும் வரை மிருதுவான ரொட்டியையோ வெந்நீரால் முடி களையப்பட்டு தோலுடன் சமைக்கப்பட்ட இளம் ஆட்டையோ உண்டது இல்லை என்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் 10 ஆண்டுகள் பணிவிடை செய்த அனஸ் ரலியுல்லாஹு அன்ஹு அவர்கள். என்னிடம் ஆயிஷா ரலியுல்லாஹு அன்ஹா அவர்கள், என் சகோதரி மகனே, நாங்கள் பிறை பார்ப்போம், மீண்டும் பிறை பார்ப்போம், பிறகும் பிறை பார்ப்போம், இப்படி 2 மாதங்களில் 3 முறை பிறை பார்ப்போம். அப்படி இருந்தும் அல்லாவின் தூதருடைய வீட்டில் அடுப்பில் நெருப்பு மூட்டப்படாது என்று கூறினார்கள். நான் என் சிற்றன்னையே, நீங்கள் எதை கொண்டுதான் வாழ்க்கை நடத்தினீர்கள் என்று கேட்டேன். அதற்கு அவர்கள், இரு கருப்பான பொருட்கள், ஒன்று பேரிச்சம்பழம், மற்றொன்று தண்ணீர் தவிர அல்லாவின் தூதருக்கு அன்சாரிகளான சில அண்டை வீட்டார் இருந்தார்கள். அவர்களின் சில அன்பளிப்பு ஒட்டகங்கள் இருந்தன. அவற்றை குறிப்பிட்ட காலத்துக்கு இலவசமாக பயன்படுத்திக் கொள்வதற்காக அவர்கள் இரவல் வாங்கியிருந்தனர். அவர்கள் அவற்றிலிருந்து கிடைக்கின்ற தமக்குரிய பாலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு அருந்த கொடுப்பார்கள் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 1904வது ஹதீஸாகவும் 5680வது ஹதீஸாகவும் இடம்பெறுகின்றது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: இறைவா, முஹம்மதின் குடும்பத்தாருக்கு பசியை தணிக்க தேவையான உணவை வழங்குவாயாக என்று அல்லாஹ்வினுடைய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தார்கள். ஆக எவ்வாறு இவர்கள் கஷ்டப்பட்டு இருப்பார்கள் இந்த ஜனாதிபதி என்பதையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புகாரி என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 4143வது ஹதீஸாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பகல் அல்லது ஒரு இரவு தமது இல்லத்திலிருந்து வெளியே புறப்பட்டு வந்தார்கள். அந்த நேரத்திலே தோழர் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் வெளியே இருந்தனர். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த நேரத்தில் நீங்கள் இருவரும் உங்கள் வீடுகளில் இருந்து புறப்பட்டு வர என்ன காரணம் என்று கேட்டார்கள். அதற்கு அவ்விருவரும் பசிதான் காரணம் அல்லாஹ்வின் தூதரே என்று அவ்விருவரும் பதில் தந்தார்கள். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் உயிர் எவன் கையில் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக நானும் புறப்பட்டு வந்தது அதனால் தான் உங்கள் இருவரையும் வெளியேற செய்ததே என்னையும் வெளியேற செய்தது என்று கூறினார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மேலும் முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பிலே 4144வது ஹதீஸாக ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், அகல் போருக்காக குழி தோண்டப்பட்டு கொண்டிருந்த போது அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வயிறு பசியால் ஒட்டி இருந்ததை நான் பார்த்தேன் என்று கூறுகின்றார்கள். ஒரு ஜனாதிபதியினுடைய வயிறு பசியால் ஒட்டி இருந்தது. அதே போல புகாரியிலே 3108வது ஹதீஸாக அன்னை ஆயிஷா ரலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மேலே போர்த்தி கொள்ளும் ஒரு போர்வையும் கீழே அணிந்து கொள்ள ஒரு வேட்டி ஆகிய இரண்டையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருந்தது. அதுவும் கிழிந்த ஆடை என்பதை அன்னை ஆயிஷா ரலியுல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஜனாதிபதி மரண படுக்கையிலே இருக்கும் பொழுது அவர்களுடைய உடை இது மட்டும்தான் இருந்தது. அருமை தோழர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவர், அரசர். இவர் இறக்கக்கூடிய நேரத்திலே இவர்கள் விட்டு சென்ற வாரிசுக்கு என்ன தெரியுமா? புகாரிலே 2739வது ஹதீஸாக அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணத்தின் போது திருகமையோ தினாரையோ வெள்ளிக்காசையோ அல்லது பொற்காசையோ எதையுமே விட்டு செல்லவில்லை. இவர்கள் தர்மமாக ஆக்கிவிட்டிருந்த ஒரு நிலத்தை தவிர என்று சொல்லுகின்றார்கள். ஒரே ஒரு நிலம்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரண நேரத்திலே அவர்களிடம் இருந்தது. அதையும் தர்மமாக ஒருவருக்கு கொடுத்து விட்டுத்தான் சென்றார்கள். ஆக மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தினுடைய தலைவருடைய வீடு இவ்வாறுதான் இருந்தது.